Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக டைம் அவகாசம் கேட்டிருந்தாங்க. அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டு கிட்டத்தட்ட சரமாரியான கேள்விகளை உச்சநீதிமன்ற அமர்வு வந்து எஸ்பிஐ பார்த்து கேட்டிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும்?
பாரதிய ஜனதா அரசுக்கு இது பெரிய பின்னடைவு தான். அதாவது ஸ்டேட் பேங்க்ங்கிறது ஒரு கிளை வங்கி, அவ்வளவுதான். அதுவா வந்து போய் கால அவகாசம் கேட்டு மனுவெல்லாம் போடாது. இபி ஸ்கீம் எதுக்கு வந்துச்சு? கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு. எந்த ஸ்கீமை பார்த்தாலும் நாட்டின் பாதுகாப்புக்கு நன்மை தருவது, கருப்பு பண ஒழிப்பு, குடும்ப அரசியலுக்கு முடிவு, இதை தாண்டின ஒரு அஞ்சாறு பேராமீட்டர்ஸ் தான் எப்போதுமே. ஆனா அந்த அஞ்சாறு பேராமீட்டரை வசதியா மீறுறது வந்து பிஜேபி தான்.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு நெருக்கடிக்குள்ள பாஜக இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருதே சார்.
பயப்படுறாங்களாங்கிற எண்ணம் தாங்க வருது. அதாவது இப்ப நீங்க ரெண்டையும் முடிச்சு போட்டு பாருங்க,
ஏதோ ஒரு சிக்கல் இருக்குங்கிறது நமக்கு ஏதோ ஒரு இக்கல் அந்த இடத்துல இருக்குன்னு நம்மளால புரி புரிஞ்சுக்க முடியுது.
பெரிய பாதாள சிக்கல் இருக்குங்க.
என்ன சார் பெரிய பாதாள சிக்கல்? அந்த இக்கல்லாம் என்ன சார்? நம்முடைய அனுபவத்தின் வாயிலாக நீங்க தான் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு நான் வந்துங்க இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகார ஆட்சி வீழ்ந்ததை எழுபத்தி ஏழுல பாத்திருக்காங்க கண்ணால. திமுக கூட்டணி பழைய கூட்டணி தான், அதுல புதுசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. கமல் மட்டும் புதுசா ஒரு பிரச்சார பீரங்கியாக சேர்ந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
நல்ல ஆஃபர் கொடுத்திருக்காங்க ராஜ்யசபா.
அது அவரு அவர் நினைச்சிருந்தா யா எங்க வேணாலும் அந்த ராஜ்யசபா ஆஃபர் வாங்கி இருந்திருக்கலாம். ஏன் இந்த முடிவு எடுத்தாருன்னு தெரியல.
ஓகே, டெல்லி வரைக்கும் போயிருக்காரு அன்புமணி.
டெல்லி வரைக்கும் அவர் போயிருக்கிறாரு. ஆக கூடி வந்து பிஜேபி கூட்டணிக்கு தான் வந்து போறாரு அப்படின்னு தான் நான் உணர்றேன்.
ம்
அதோட அவரோட அரசியல் எதிர்காலம் அவுட் ஆயிரும்
ஓகே, அன்பு யார் சார்? அன்புமணியுடைய அரசியல் எதிர்காலமா?
கண்டிப்பா.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு tharasu shyam அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை செல்வன்.
சார், ஆல் இந்தியா லெவல்ல ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. சுப்ரீம் கோர்ட் எஸ்பிஐ தலையில ஒரு மிகப்பெரிய குட்டை குட்டியிருக்காங்க. அதாவது இந்த தேர்தல் பத்திரம் வழக்கு தான். அந்த தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக டைம் அவகாசம் கேட்டிருந்தாங்க. அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சுட்டு கிட்டத்தட்ட சரமாரியான கேள்விகளை உச்சநீதிமன்ற அமர்வு வந்து எஸ்பிஐ பார்த்து கேட்டிருக்காங்க. நாளைக்குள்ள இந்த விவரங்களை எல்லாம் நீங்க வந்து கொடுத்தே ஆகணும்னு ஒரு காலக்கெடுவும் கொடுத்திருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும்?
பாரதிய ஜனதா அரசுக்கு இது பெரிய பின்னடைவு தான். அதாவது ஸ்டேட் பேங்க்ங்கிறது ஒரு கிளை வங்கி, அவ்வளவுதான். அதுவா வந்து போய் கால அவகாசம் கேட்டு மனுவெல்லாம் போடாது. அந்த வங்கி தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, இந்தியாவில் ஒரு பெரிய வங்கி, உலகத்திலேயே ஒரு பெரிய வங்கிகளில் அதுவும் ஒன்று.
ஆமா,
மத்திய நிதித்துறையின் கீழே தான் இயங்குது. அதுக்கு டைரக்டர்லாம் வந்து பிஜேபி ஆதரவாளர்களை தான் டைரக்டரா போட்டிருக்காங்க. ஆமா, அது போக வந்து நிதித்துறை, பிரதமர் இவங்க தலையிடாம இத்தகைய ஒரு மனுவை போட்டிருக்க வாய்ப்பே இல்லை.
அப்போ அந்த மனு போடும் போதே இது உச்சநீதிமன்றம் இதை ரசிக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பழைய சொலிசிட்டர் ஜெனரலை ஸ்டேட் பேங்க் சார்பா வாதாடுவதற்கு உள்ள கொண்டு வரும்போதே எவ்வளவு தூரம் பிஜேபி பயப்படுதுன்னு தெரியுது. அப்ப ஏன் பயப்படுதுங்கிறது தான் கேள்வி. இதுல ஸ்டேட் பேங்க்குக்கு இதுல என்ன நஷ்டம் இருக்கு? ரெண்டு நாள் நாலு நாள் செய்தியில அடிபடும், அது கொஞ்சம் அவமானமா இருக்கும். ஆனா அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை.
ஆமா.
ஆனா இது வந்து அரசியல் ரீதியான பேக்லாஷ், அந்த பின் விளைவுகள், இதைத்தான் நம்ம இதுல பார்க்கணும். மொத்தமே வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு பத்திரம் தான். இருபத்தையாயிரம்னு வச்சுக்கோங்க. வாங்கினவங்க இருபத்தையாயிரம் பேரு, இருபத்தையாயிரம் நிறுவனங்கள். பணமாக்கினவங்களும் இருபத்தி ஐயாயிரம் பேர் கிடையாது, ஒரு சில கட்சிகள் தான். பெரிய கட்சி பாரதிய ஜனதா, அதுக்கு அடுத்த சில கட்சிகள், அதிகபட்சமா வந்து ஒரு இருபது முப்பது கட்சி வேணா அந்த பத்திரத்தை பணமாக்கியிருப்பாங்க.
ஆமா.
வாங்கினவங்க தான் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் பேரை தவிர பணமாக்கினவங்க வந்து ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் பத்திரம் பணமாக்கப்பட்டதுன்னு வேணா அதை எடுத்துக்கிடலாம். ஆக அதிகபட்ச டேட்டான்னு பார்த்தா கூட நாற்பத்தி ஐயாயிரம் டேட்டா என்ட்ரி தாங்க இதுல இருக்கும்.
ம்.
வாங்கும் போது நீங்க போய் அப்படியே போய் ரூபாயை கொடுத்து வாங்க முடியாது. வாங்குவதற்கு சில நடைமுறைகள் இருக்கு. அதுபடி கேஒய்சி டீட்டெயிலாம் கொடுத்து அதுக்கான செலானை ஃபில்அப் பண்ணி கொடுத்து ரெண்டு நாள் ஆகும். ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு பத்திரம் வாங்குறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அப்போ அந்த கேஒய்சி டீட்டெயிலும் வாங்கினவனோட விவரமும் எந்த வங்கி கிளையில, எந்த ஸ்டேட் பேங்க் வங்கி கிளையில வாங்கினாங்களோ அங்க இருக்கும். அதிகபட்சமா அறுபத்தெட்டு பெர்சன்ட் பத்திரம் வந்து ஒரே ஒரு வங்கி கிளையில் தான் ஸ்டேட் பேங்க் வந்து வித்திருக்கு. அது வந்து நியூ டெல்லி கிளை. சின்ன சின்ன ஊர் கிளையில எல்லாம் வங்கி வங்கி கிளையில எல்லாம் பத்திரம் வாங்க முடியாது. நீங்க
இல்ல, கம்மியான கிளைகள்ல தான் பத்திரமே வாங்க முடியுங்கிற ஒரு ஆப்ஷனை எஸ்பிஐ கொடுத்திருந்தாங்க.
ஆப்ஷனே அவ்வளவுதாங்க. அது போக மொத்த பத்திரம் இருபத்தி ரெண்டாயிரம் பத்திரத்துல அறுபத்தெட்டு பெர்சன்ட் வந்து ஒரே ஒரு கிளை தான்,
டெல்லி தான்,
டெல்லி தான். ஆக இதுல வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும், சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த கால அவகாசமே ரொம்ப ஜாஸ்தி.
ஆமா.
ஆனாலும் அவங்க வந்து கொடுத்தாங்க, இரு தரப்புக்கும் பொதுவா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க அவ்வளவு பெரிய கால அவகாசம் கொடுத்தாங்க. தாராளமா அதுக்குள்ள கொடுத்துருந்துருக்கலாம். இந்த மாதிரியா ஒரு மனுவை போட்டு அரசியல் ரீதியாக அவமானப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஏன் பயப்படுறாங்க? ஏன்னா கஜானா ரகசியங்கள் அம்பலத்துக்கு வந்துவிடும், இதுதான் காரணம்.
யார் யார் எவ்வளவு பணம் கொடுத்தாங்க,
யார் யார் எவ்வளவு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க, அதுல எப்படியான சந்தேக நிழல்கள், சந்தேக மனிதர்கள் யார், சந்தேக நிறுவனங்கள் யார், இதுதான் இதுல வந்து உண்மையான விஷயங்க.
ஓகே,
அப்போ அடிப்படையில ஸ்கீம், இபி ஸ்கீம் எதுக்கு வந்துச்சு? கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கு. இது எல்லாமே கருப்பு பணத்தை ஒழிக்கிற ஸ்கீம் தான். நீங்க பண மதிப்பிழப்புல இருந்து இன்னைய தேதி வரைக்கும் எந்த ஸ்கீமை பார்த்தாலும் நாட்டின் பாதுகாப்புக்கு நன்மை தருவது கருப்பு பண ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பு, ஆமா டிஜிட்டல் இந்தியா, குடும்ப அரசியலுக்கு முடிவு, இதை தாண்டின ஒரு அஞ்சாறு பேராமீட்டர்ஸ் தான் எப்போதுமே.
டிஜிட்டல் இந்தியா.
ஆனா அந்த அஞ்சாறு பேராமீட்டரை வசதியா மீறுறது வந்து பிஜேபி தான்.
ஓகே.
அப்ப இப்ப அடிப்படையில நாளைக்கு கொடுத்தானே ஆகணும்.
நிச்சயமா.
அப்போ ஒரு நாள்ல கொடுக்க முடிஞ்சதுக்கு ஏன் ஏன் இவ்வளவு நாள் நீ இவ்வளவு மாசம் அவகாசம் கேட்டேன்னு யாராவது கேட்க மாட்டாங்களா?
நிச்சயம் கேட்பாங்க தான்.
அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் அவமானத்தை பிஜேபிக்கு ஏற்படுத்தும். ஏற்கனவே நிலைமை சரியில்லைங்களே, ஏற்கனவே ஒரு தேர்தல் கமிஷனர் ரிசைன் பண்ணிட்டாரு.
ம்.
அவர் ஏன் ரிசைன் பண்ணாருன்னு நமக்கு தெரியல. அவர் பிஜேபி ஆளு, இன்னும் சொல்ல போனா பிஜேபி ஜால்ரா அவரு.
ம்.
அவர் அவர் இருக்கிறது பிஜேபி இருக்கிறது ரெண்டும் ஒண்ணுதான்.
அ.
இப்போ ஒரு ஜால் ஜால்ராவே விலகி போகுதுன்னா,
இல்ல அவரே ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி நீங்களே சொல்றீங்க ஒரு பாஜகவுக்கு மிக வேண்டப்பட்ட நபர். அவரே வந்து ராஜினாமா பண்ணிட்டு போறாரு அப்படின்னா, உள்ளுக்குள்ள ஏதோ பிரஷர் இருக்குன்னு தானே நம்மால புரிஞ்சுக்க முடியுது. எந்த வகையில
அதாவது அவர் அவரோட மனசாட்சியவே உலுக்கக்கூடிய அளவுக்கு பிரஷர் இருந்திருக்கு இல்லையா?
ஓ!
இப்போ இவரு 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 இவரை உள்ள விஆர்எஸ் இவர் வாங்கிக்கிட்டு இவரை எலெக்ஷன் கமிஷனரா கொண்டு வந்ததுல தாங்க அந்த வழக்கே வந்துச்சு.
நிச்சயமா. ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வழக்கே வந்து தேர்தல் ஆணையர் அப்பாயின்ட் பண்ற நடைமுறையில சுப்ரீம் கோர்ட்டு மாறுதல் கொண்டு வந்தது. ஒரு குழு இருக்கணும், பிரைம் மினிஸ்டர் அந்த குழுவில் ஒரு உறுப்பினர், ஆப்போசிஷன் லீடர் ஒரு உறுப்பினர், தலைமை நீதிபதி ஒரு உறுப்பினர்னு கொண்டு வந்தது.
எதிர்க்கட்சி தலைவர். நீதிபதி. ஆமா. அதே பைபாஸ் பண்ணாங்க.
அதைத்தான் அதைத்தான் பைபாஸ் பண்ணி வேற சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதாவது பிஜேபியின் பக்கா ஜால்ராவை காப்பாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் இன்னமும் வந்து அவருக்கு டைம் இருக்கு.
ஆமா. ம்.
சீஃப் எலெக்ஷன் கமிஷனரா அவர் ரிட்டையர் ஆகிற வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதையும் தாண்டி வந்து அவர் விஆர்எஸ் வாங்குறாருன்னா அப்போ எவ்வளவு பெரிய படுபாதகமான செயல்களை செய்வதற்கு அவர் நிர்பந்திக்கப்பட்டிருப்பார்.
ம். ஓகே.
இல்லாம ஒரு ரொம்ப மனசாட்சி உழுக்குனா தானங்க அப்படியான ஒரு முடிவுக்கு போவாங்க.
அதாவது ர ரகுராம் ராஜன் எப்படி வந்து ராஜினாமா பண்ணாரோ, கிட்டத்தட்ட அந்த மாரியான ஈக்குவல்.
ரகுராம் ராஜன் எப்படி ராஜினாமா? கண்டிப்பா. அது போக ஒரு பயமும் வந்துரும்ல, இவ்வளவு பெரிய விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது.
ஓகே.
ஒண்ணுமே இல்லைங்க, பாகிஸ்தான்ல தேர்தல் நடந்து முடிஞ்சது.
ம். ஆமா.
ராவல்பிண்டி தேர்தல் கமிஷனர் இதே மாதிரி ஈசி மாதிரியான ஒரு போஸ்ட், அவர் வந்து ராஜினாமா பண்றாரு தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு. என்னன்னா, என் மனசாட்சிக்கு விரோதமாக நான் வந்து இன்னென்ன மாதிரியான கோல்மால் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதாகி போச்சு, இதுக்கு தலைமை நீதிபதியும் பொறுப்புன்ட்டாரு. பாகிஸ்தானோட தலைமை நீதிபதியும் பொறுப்பு. அது இசிஐ மாதிரி இசி இசிபிங்க, எலெக்ஷன் Commission of Pakistan.
பிசிபி.
அப்போ எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கிறவங்களும் பொறுப்பு, நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லி பெரிய பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு.
ம்.
அப்போ தேர்தல் நடந்து முடிந்த பிறகு ஏற்படக்கூடிய பின்விளைவுகளையும் நினைச்சு இந்த தேர்தல் இப்ப ராஜினாமா பண்ண தேர்தல் ஆணையர் பயப்படுவாரா மாட்டாரா?
நிச்சயமா.
பல கேள்விகளுக்கு இல்ல பிஜேபி வடி பதில் சொல்லணுங்க.
சார். Okay sir. ஒரு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு நெருக்கடிக்குள்ள பாஜக இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வருதே சார்.
பயப்படுறாங்களாங்கிற எண்ணம் தாங்க வருது. அதாவது இப்போ வந்து நீங்க கருத்து கணிப்பு, ஒரு ஜென்ரலான அயோத்தி ராமர் கோயில் தரப்புக்கு பிறகான ஒரு ஃபீல், இதுல எல்லாம் பிஜேபி தாங்க ஜெயிக்கும், மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ வந்து கண்டிப்பா வந்துடும், அவங்க வந்து முன்னூத்தி எழுபது இடம்னு சொல்ல சொன்னாலும் ஒரு முன்னூத்தி ஐம்பதாவது ஜெயிப்பாங்க.
ம். ம், ம். ம். ஓகே.
கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது ஜெயிச்சிருவாங்க. இப்படி பலதரப்பட்ட கருத்து கணிப்புகளை நம்ம பார்க்கிறோம்.
ஓகே.
பொதுவான அந்த மாதிரியாகத்தான் பிஜேபியை சேர்ந்த ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் ஆல் இந்தியா லெவல்ல எல்லாரும் அப்படிதான் பேசுறாங்க.
ஆமா. நானூறுங்கிறாங்க. கான்பிடென்ட்டா.
நான் அது ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு, நாங்க நானூறு எடுக்கிறோம். யாரு? நம்ம Hegde of Karnataka B J P M P, நானூறு எடுக்கிறவங்க, கான்ஸ்டியூஷனை மாத்துறவங்க, தட்டி தூக்குறோம், தட்டி தூக்குறவங்க இந்திய அரசியல் அமைப்பு சாஸ்திரத்தைன்னு சொல்றாரு.
கான்ஸ்டிடியூஷன மாத்துறோம்ங்கிறாரு. ஆமா. பேசுறாரு.
அந்த அளவு இந்துக்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு, ஆமா இந்த கான்ஸ்டியூஷன் நாங்க மாத்துறோன்றாரு.
இந்துக்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சுங்கிறாரு. கான்ஸ்டிடியூஷன் இந்துக்களுக்கு துரோகம் செஞ்சிருச்சுங்கிறாரு.
கப்புன்னு உடனே பிஜேபி பின்வாங்கி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கன்னு அப்புறம் வந்து காலையில வந்து அவங்க பேக் அடிக்கிறாங்க.
ஆமா.
எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு உனக்கு தன்னம்பிக்கை இருந்ததுன்னா எதுக்கு இந்த அளவுக்கு ஒரு சீப்பா இறங்குறீங்க?
ம்.
ஒரு ஸ்டேட் பேங்க் வந்து இந்த மனுவை போட்டு ஆக போறது என்ன? எல்லாருக்கும் தெரியுங்க. டிஜிட்டல் இந்தியால வந்து தட் பட்டனை தட்டினா மேட்டர் வருதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு சாதாரண ஒரு
இல்ல சார். நம் இல்ல நம்ம எஸ்பிஐ ஆப்லயே கூட ஒரு வருஷம் டேட்டாவ நம்மால ஈஸியா ஆக்சஸ் பண்ணிட முடியும். போன்லயே ஆக்சஸ் பண்ண முடியும்.
போன்லயே அக்சஸ் பண்ண முடியும். போன்ல வந்து பணம் டிரான்ஸ்பர் பண்றோம். அவர் மோடி தான் வந்து டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றாரு. டிஜிட்டல் இந்தியாவை கிண்டல் பண்ணி ஒரு படத்துல வசனம் வச்சதுக்கு அவ்வளவு சண்டை போட்டாங்க. வடிவேல் தான் சொல்லுவாரு, டிஜிட்டல் இந்தியா நோ மணி பர்ல ஏதோ ஒரு படத்துல.
ஆமா, ஆமா.
அதுக்கு வந்து இவங்க தான் அவ்வளவு சண்டை போட்டாங்க. அப்ப டிஜிட்டல் இந்தியால ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பத்திர விவகாரத்தை எடுத்து தர முடியாது, அது ரெண்டு தொகுப்பா இருக்கு, ரெண்டு சைலோவா இருக்கு, ரெண்டையும் நான் மேட்ச் பண்ணணும்னு தான் சுப்ரீம் கோர்ட் நாங்க மேட்சே பண்ண சொல்லலையா உன்னையா அப்படிங்குது.
ஓகே. ம். ஆமா.
நாங்க ஒண்ணும் மேட்சிங் எக்ஸசைஸே பண்ண சொல்லலையே, ஒண்ணு இருக்கு டேட்டாவை கூட அவ்வளவுதான்.
டேட்டாவ குடு.
அதை வந்து இசிஐ மேட்ச் பண்ணி election commission of India match பண்ணி அதை வந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ள பத்த வெப்சைட்ல ஏத்தணும் அப்படின்னு சொல்லும் போது ஒரு இசிஐ ஒரு எலெக்ஷன் கமிஷன் ராஜினாமா பண்றாரு.
ஆமா. ஏத்தணும். ஓகே.
இப்ப நீங்க ரெண்டையும் முடிச்சு போட்டு பாருங்க,
ஏதோ ஒரு சிக்கல் இருக்குங்கிறது நமக்கு ஏதோ ஒரு இக்கல் அந்த இடத்துல இருக்குன்னு நம்மால புரி புரிஞ்சுக்க முடியுது.
பெரிய பாதாள சிக்கல் இருக்குங்க.
என்ன சார் பெரிய பாதாள சிக்கல்? அந்த இக்கல்னா என்ன சார்? அதுக்கு அத நீங்க தான் விளக்க முடியும். அனுபவத்தின் வாயிலாக நீங்க தான் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல எனக்கு நான் வந்துங்க இந்த மாதிரியான ஒரு சர்வாதிகார ஆட்சி வீழ்ந்ததை எழுபத்தி ஏழுல பாத்திருக்காங்க கண்ணால. இதே பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான்ல வேலை பார்த்தேன். அது எப்படியெல்லாம் அந்த மூவ்மெண்ட் கருக்குண்டதெல்லாம் பார்த்திருக்கிறேன்.
ம்.
வீழ்த்தவே முடியாதுங்க இந்திரா காந்திய. இந்திரா காந்தி யாரு? இந்தியா தாங்க இந்திரா அப்படிதான் சொன்னாங்க. எதிர்கட்சிகிட்ட பணமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஆர்கனைசேஷன் கிடையாது. பல மாநிலங்கள்ல எதிர்கட்சி ஒற்றுமையும் இல்லை, தமிழ்நாட்டிலே கிடையாது.
ம்.
அப்போ ஆளு தனித்தனியா தான் நின்னாங்க. ஆனால் இந்திரா காந்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதியில தோற்கடிக்கப்பட்டார். ஒரே ஒரே ஒரு எலெக்ஷன் எஃபர்ட் தான் அது. ஆக்சுவலா பாட்னால நடந்த கூட்டம் தாங்க ஒரு பெரிய பிரம்மாண்ட எஃபர்ட்.
ஆமா. ம்.
மற்றபடி எல்லாமே அவங்கவுங்க அவங்கவுங்க போட்ட முயற்சி தானே தவிர வேற ஒரு பெரிய முயற்சி இல்லை. அப்போ எழுபத்தி ஏழுல நடந்த இந்த விஷயம் ஒரு ஜனநாயக புரட்சி.
அது வந்து பிஜேபிக்கும் தெரியும். ஏன்னா பிஜேபியும் வந்து அப்ப பாரதிய ஜனசங்கமா அதே ஜனதா தான் இருந்தது. பிஜேபியோட தாய் ஸ்தாபனம் பாரதிய ஜனசங்கம், அதுவும் ஜனதாவோட ஒரு பார்ட் தான். அப்போ மக்கள் மத்தியில் இருக்கிற கோபம் எப்படி உருக்கொள்ளும் எப்படி கருக்கொள்ளுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க கான்பிடென்டா இல்லை, வெளியில வந்து கான்பிடண்டா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. இல்லைன்னா இந்த சாதாரணமான ஒரு விஷயத்துக்கு இப்படி ஒரு மனுவை போட்டு அவமானப்பட வேண்டியது இல்லைல்ல.
ஓகே சார், ஒரு புகழ்பெற்ற ஆங்கில கட்டுரை மோடியை பத்தி, அதாவது இயல்பா இருக்கிற மோடியை விட நேரோடு மோடி தான் வந்து ஆபத்தானவர் அப்படின்னு ஒரு புகழ்பெற்ற புகழ்பெற்ற ஒரு ஆங்கில கட்டுரை. சோ இப்பவும் பாஜக ஒரு நேரோடு ஒரு குறுகிய இதுக்குள்ள பிரச்சனைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எந்த எந்த நேரத்துல எந்த மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்னு நமக்கே தெரியாது. இதெல்லாம் அந்த நிலைமைக்கு கொண்டு போற மாதிரி தெரியுதே சார். ஒரு மோடியை வந்து நேரோ பண்ற மாதிரியான செய்திகளா தான் வந்துகிட்டு இருக்கே சார்.
பெரிய நெருக்கடியா தான் தெரியுது. அதாவது எஸ்பிஐ மேட்டர் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாடி அடிபட தொடங்கிய உடனேயே இது பிரச்சனைன்னு எல்லாருமே கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சோம்.
ஆமா,
அது அது நடந்து அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும் போதே சனிக்கிழமை வந்து ராஜினாமா பண்றாரு அருண் கோயல். அப்போ ராஜினாமா பண்ணும்போது காரணம்னா பர்சனல் ரீசன்ஸ் சொல்லிட்டாரு. ஆனா ராஜினாமா பண்ணதை உடனே ஏத்துக்கணுங்கிற கட்டாயம் எதுவுமே இல்லை. நீங்க ரெண்டு மாசம் உங்க வேலையெல்லாம் நீங்க முடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது.
ரெண்டு மணி நேரத்துல ஏத்துக்கிட்டாங்க.
உங்க ஆபீஸ்ல நீங்க உடனே ராஜினாமா பண்ணிடுவீங்களா?
ஆஹா, நோட்டீஸ் பீரியட் இருக்கும் சார். முப்பது நாளாவது நோட்டீஸ் பீரியட் இருக்கும்.
குறைஞ்சபட்சம் முப்பது நாளாவது இருக்கும்ல. சரி, இப்போ ரெண்டு தேர்தல் கமிஷனர் புதுசா அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னா காமன் பூல்ல இருந்து நீங்க அதிகாரிகளை எடுக்கணும். அதை எது எடுத்து வந்து அந்த சர்ச் கமிட்டி, அது ஒரு மினிஸ்டர், அப்புறம் ரெண்டு உயர் அதிகாரிகள், அவங்க வந்து பரிந்துரை பண்ணணும்.
ஆமா. ம்.
அதுல ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வில்லிங்னஸ் கேட்கணும். அதுக்கு பிறகு வந்து இவங்க வந்து ஆப்போசிஷன் லீடரோட வச்சு டிஸ்கஸ் பண்ணணும்.
ம்.
அதுவுமே தாமதம் முடிக்கிற காலதாமதமாகக்கூடிய செயல் தான். அதுக்குள்ள சுப்ரீம் கோர்ட்ல மனுவை போட்டாங்க, அந்த அந்த கமிட்டி செயல்படக்கூடாது, இதுக்கு இடைக்கால தடை வேணும்னு மனுவை போட்டாங்க. அப்ப என்ன பண்ண போறாங்க? ஆக பல வகைகள்ல வந்து பாரதிய ஜனதா கார்னர் செய்யப்படுகிறது.
ஓகே.
நரேந்திர மோடி வந்து பல வகையில நீங்க சொல்றது சரிதான், ரொம்ப கார்னர் ஆகுறாரு.
ஓகே.
அப்படிங்கும்போது அவரு எத்தகைய முடிவுகளை எடுப்பார், எவ்வளவு ஆபத்தான முடிவுகளை எடுப்பார், அதன் பின்விளைவுகள் என்னவா இருக்கும், ரொம்ப கடினம் தான் அதை யூகிக்கிறது.
ஓகே சார், எப்போதான் சார் தேர்தல் கமிஷன் ஒரு பக்கம் நெருக்கடியா போய்கிட்டு இருக்கு, எப்போதான் சார் தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க, எப்போ தேர்தலா எப்போ தேர்தல் இருக்குங்கிற செய்தியே இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை. இன்னும் நாட்கள் ரொம்ப கம்மியா இருக்கே சார். எப்போ சார் தேர்தல் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது படி பார்த்தா வந்து மார்ச் பத்தாம் தேதி சொல்லியிருக்கணும், பத்தாம் தேதி முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா சமீபத்துல வர்ற மாதிரி தெரியல.
ம்.
குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பதினஞ்சாம் தேதிக்குள்ளேயாவது வருமானு பார்த்தா இன்னும் தேர்தல் கமிஷனரே கிடையாது. அதுவே பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஆகும் போல இருக்கு.
கிடையாது.
அப்ப இந்த வாரத்திலையும் தேர்தல் அட்டவணை வெளிவருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை.
ஆமா, வாய்ப்பே இல்லை.
ஆனால் ஒண்ணு என்னன்னா, ஒரு கமிஷனரும் போதும். நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து ஒரு கமிஷனர் அல்லது தேவைப்பட்டால் மேலும் சில கமிஷனர்கள், அப்படிதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது.
ம். ம்.
எங்க காலத்துல வந்துங்க, நான் பெரிசாஸ்திரி காலத்துல இருந்து சேஷன் காலம் வரைக்கும் இதை தெளிவா பார்த்திருக்கிறேன்.
பார்த்திருக்கீங்க.
ஒரு கமிஷனர் தான், ஒரே ஒரு தேர்தல் கமிஷனர், அவ்வளவுதான்.
ம்.
அப்புறம் வந்து அதுல ஜனநாயகம் இல்ல, சர்வாதிகாரத்தனமான முடிவு எடுக்கிறாங்கன்னு இதே சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டு பல கட்ட வழக்குகளுக்கு பிறகுதான் ஏற்கனவே கான்ஸ்டியூஷன்ல ப்ரொவிஷன் இருக்கு, மூணு மெம்பர் கொண்டதை நீங்க போடுங்க, ஒருவர் வந்து சிஇசி, மத்த ரெண்டு பேரும் இசி, மூணு பேர் கொண்ட முடிவுல குழுவுல ஏதாவது சர்ச்சைக்குரிய முடிவு வந்தா மெஜாரிட்டி எடுக்கிற முடிவு தான் ஒரு ஸ்கீம் போட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லி அதுக்கு பிறகுதான் மூணு மெம்பராக மாத்தினாங்க.
ம். ஓகே. ம். ம். ஓகே. ம்.
இப்போ மீண்டும் ஒரு மெம்பருக்கு போக போறாங்களா? ஒற்றை மெம்பருக்கும் போகலாம், நம்ம கான்ஸ்டியூஷன்ல இடம் இருக்கு.
ம்.
அப்ப அப்படி போனாங்கன்னா இது இன்னும் மோசமான நிலைமையை நோக்கி போகும்.
Okay sir. Sir அப்படியே தமிழ்நாடு அரசியல் நோக்கி வரலாம் சார். திமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. தொகுதி பங்கீடெல்லாம் முடிச்சிட்டாங்க. எந்தெந்த தொகுதிகளும் இன்னும் அறிவிக்கல. அதிமுகல வந்து கூட்டணிகள் இன்னும் கட்ட போறாங்களா, கட்டிக்கிட்டு இருக்காங்களாங்கிற ஒரு அதுவே ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. பாஜக ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் ஒரு பக்கம் வேட்பாளரை போட்டாங்க. எப்படி சார் இருக்க போகுது தமிழ்நாடு களத்தை பொறுத்த வரைக்கும்?
திமுக கூட்டணி பழைய கூட்டணி தான், அதுல புதுசா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. கமல் மட்டும் புதுசா ஒரு பிரச்சார பீரங்கியாக சேர்ந்திருக்கிறார், அவ்வளவுதான். அவரு நாற்பது தொகுதிக்குள்ள அவர் கணக்கு வரல.
நல்ல ஆஃபர் கொடுத்திருக்காங்க ராஜ்யசபா.
அது அவரு அவர் நினைச்சிருந்தா யா எங்க வேணாலும் அந்த ராஜ்யசபா ஆஃபர் வாங்கி இருந்திருக்கலாம். ஏன் இந்த முடிவு எடுத்தாருன்னு தெரியல.
ஓகே.
அது ஒரு புறம் இருக்க, இப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டியது பிற கூட்டணிகள். பிற கூட்டணிகள்ல அதிமுக கூட்டணிக்கு வருவதாக இருந்த தேமுதிக இப்ப வர்ற மாதிரி தெரியல.
ம். பாமக. ஆமா.
பாமக நேற்று நள்ளிரவு ஏதோ பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. பிஜேபியோட பெரிய தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாம் வந்து பாமகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் அநேகமா அதிமுக கூட்டணிக்கு வருவதாக தெரியவில்லை.
டெல்லி வரைக்கும் போயிருக்காரு அன்புமணி.
டெல்லி வரைக்கும் அவர் போயிருக்கிறாரு. ஆக கூடி வந்து பிஜேபி கூட்டணிக்கு தான் வந்து போறாரு அப்படின்னு தான் நான் உணர்றேன்.
ம். ஓகே.
அதோட அவரோட அரசியல் எதிர்காலம் அவுட் ஆயிரும்.
அன்பு யார் சார் அன்புமணியுடைய அரசியல் எதிர்காலமா?
கண்டிப்பா தேமுதிகவுக்கும் அதே கதி தானே. அதாவது வெற்றி பெறுவதற்கு உங்க ஓட்டு வங்கியோட இன்னொரு ஓட்டு வங்கி தேவை இல்லையா?
ஓ! ஆமா, ஆமா.
உங்க ஓட்டு வங்கியை வச்சே வெற்றி பெற முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா நீங்க ஏன் கூட்டணிக்கு போறீங்க? அந்த நம்பிக்கை ஜெயலலிதாவுக்கு மட்டும் தான் இருந்துச்சு, வேற யாருக்கும் கிடையாது.
இல்ல.
அப்ப நீங்க கூட்டணிக்கு போகும்போது பாமக ஒரு கூட்டணிக்கு போகுதுன்னா கூட்டணி ஓட்டையும் வச்சு பாமக ஜெயிக்கணும் இல்லையா?
ஆமா.
அப்படி ஜெயிப்பதற்கு வந்து பாமகவோட ஏரியா என்னவோ அந்த ஏரியால தானே வாய்ப்பு இருக்கு.
வட தமிழ்நாடு, வட தமிழகம்.
அப்ப அந்த வட தமிழகத்துல பிஜேபிக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு?
இல்ல.
ஒண்ணுமே இல்லையே, நெக்லிஜிபிள்.
நெக்லிஜிபிள்.
இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ஓட்டு வங்கி பிஜேபிக்கு இருக்கு, நாகர்கோயில் இருக்குன்னா அங்க அவங்க தானே நிப்பாங்க.
ஆமா.
சரி, அங்க பாமகவுக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு?
நெக்லிஜிபிள் தான்.
இதே தானே தேமுதிகவுக்கும். அண்ணா திமுகவோட சேர்ந்தா வெற்றி பெறுவார்களோ இல்லையோ, வெற்றி கோட்டை தொடுவதற்கு முயற்சி செய்யலாம்.
ஆமா. பாஜக கிட்ட பாஜக கிட்ட வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்க.
பிஜேபி சுத்தமா வாய்ப்பு கிடையாதுங்க.
ஓ!
பணம் வேணா கிடைக்கலாம், அது கூட கடைசி நேரத்துல அவங்க கொடுப்பாங்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது.
ஓகே.
ஆனா அன்புமணிங்கிற ஒருவருக்கு இன்னும் டேர்ம் பாக்கி இருக்கு, அடுத்தாப்புல பிஜேபி ஜெயிச்சு வந்தா நம்ம மந்திரி ஆகலாம், அப்படி ஒரு எண்ணம் இருக்கலாம்.
ம், ம், ம்.
அரசியல்வாதி எப்பவுமே சரங்களை விரிப்பதற்கு ஆசைப்படுவார்கள், அது தவறுங்களாம் நம்ம சொல்ல முடியாது.
நிச்சயம்.
ஆனா இப்ப நடந்துட்டு இருக்கிற நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்தா அதுவுமே எனக்கு சந்தேகமா தான் இருக்கு.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
எப்படிங்க பிஜேபி வந்து தனியா வந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு போக போகுது? வாய்ப்பே இல்லைங்க.
ம்.
நீங்க ஒரிசா ஒரிசா ஒரிசால வந்து பல குழப்பங்க.
ம்.
அதாவது B J D ruling party, B J P next. அது நம்ம திமுக அதிமுக மாதிரி, திமுக அதிமுக மாதிரி
ஆப்போசிஷன் பார்ட்டி. ஆமா. அங்க ரெண்டு அங்க ரெண்டு பேரும் கூட்டணிக்கு போப் போறாங்க.
போறாங்கன்னு ஒரு பேச்சு வந்து இப்ப இல்லைன்னு ஆகுது.
போயாச்சு. ம்.
இப்ப வந்து ஏன்னா லோக்கல் பிஜேபி எதுக்குது? ஏங்க நாங்க ஆட்சியவே பிடிக்க போறோங்க, எண்பத்தாறு சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றுற நிலைமையில நாங்க இருக்கோம், எப்படிங்க நாங்க கூட்டணி போவோம்னு அவர் கடுமையா அறிக்கை விடுறாரு.
ஆ. ம்.
அப்ப வந்து ஒரிசால கூட்டணி இல்லை. ஆனா இப்ப இதுல ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சு.
ம்.
அதை வந்து ஒரிசால காங்கிரஸ் பலவீனமா இருக்கிற காங்கிரஸ் பயன்படுத்திக்கிட்டோம்.
ம். ம்.
இப்போ ஜார்க்கண்ட்ல இருந்து நீங்க டவுன் சவுத் வரைக்கும் நூத்தி எழுபத்தி ஒரு தொகுதி இருக்குங்க. ஒன் செவன்டி வைங்க. இந்த ஒன் செவன்டியில எவ்வளவுதான் மேக்சிமம் வந்து பிஜேபிக்கு தாராளமா போட்டா கூட இருபதுக்கு மேல தேராது.
உண்மதான்.
முப்பது வச்சுங்க, முப்பது அசியூமிங். ஏன்னா ஆந்திரால வந்து ஒரு புதிய கூட்டணி வருது, அதுல கொஞ்சம் சீட்டுகள் கிடைக்கலாம், இப்படி அசியூமிங் தேர்ட்டி வச்சுங்க.
ம்.
அப்போ வந்து Jharkhand to Kanyakumari thirty,
one forty. ம்.
one seventy one மொத்தம்
ஆமா.
தேர்ட்டி. பிஜேபியோட ஸ்ட்ராங் ஹோல்டு ஏரியா மத்திய பிரதேசம், Rajasthan, Uttar Pradesh, Bihar strong hold area. இது போன தடவை அவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் ஜெயிச்சிருக்காங்க. இந்த வாட்டி அதுக்கு மேல எப்படி போக முடியும்? சோ அப்படியே பார்த்தாலும் வந்து அவர்களுக்கு அது மூலமா கிடைக்கக்கூடியது நூத்தி ஐம்பது நூத்தி எழுபது தொகுதி தானே கிடைக்கும்.
Okay, okay.
குறையத்தானே செய்யும், கூடாத.
ம், ம்.
அப்ப கூடாதுங்கிற நிலைமை வரும்போது சவுத்தை தான் அவங்க வந்து அதிகமா எய்ம் பண்றது காரணம் வந்து அதுதான். ஆனா ரெண்டும் சேர்ந்து நார்த்தும் சவுத்தும் சேர்ந்தா இருநூறுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ம். ஓ!
மற்றபடி பஞ்சாபோ வெஸ்ட் பெங்காலோ இல்ல வந்து பிற மாநிலங்கள், அதாவது அசாம் மாதிரியான மாநிலங்களோ இதுல எல்லாமே ஹரியானா எல்லாத்துலயுமே பிஜேபி பலவீனமெல்லாம் இருக்கு.
ம். இருக்காங்க.
அப்ப எப்படி முந்நூறுலாம் எப்படி வரும்? போன தடவை முந்நூறு தொகுதி ஜெயிச்சாங்க, இந்த தடவை இருநூத்தி ஒன்பது தொகுதி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். என் எஸ்டிமேட் இருநூறு தான்.
ஓகே.
அப்போ அன்புமணி எப்படி பிஜேபி ஆட்சி அமைக்கலன்னா அன்புமணி எப்படி மந்திரி ஆவாரு?
எம்பி ஆவாரு. மந்திரி இல்ல எப்படி மறுபடியும் எம்பி ஆவாரு, எப்படி மறுபடியும் அமைச்சர் ஆவாருங்கிற கேள்வி ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்கு சார். சார், இந்த திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் விசிக, ஐயுஎம்எல், மதிமுக தனி சின்னத்துல போக போறாங்க. அதை தான் உறுதி கொடுத்து சீட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. போன தேர்தல் எல்லாருமே உதயசூரியன் சின்னத்தெல்லாம் போட்டிட்டு ஜெயிச்சாங்க. இது வந்து தினமலர்ல ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க, தனிச்சின்னம் தற்கொலைக்கு சமம்னு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தனிச்சின்னத்துல போறாங்க, இது அனுகூலத்தை குடுக்குமா இல்ல வந்து வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குமா சார்?
தனிச்சின்னத்துல வெற்றி பெறுவதற்கு கடுமையா போராட வேண்டியது வருங்க. ஏன்னா போன தடவை நம்ம அதை பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவுக்கு ஆன்டி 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 இன்குமென்சி எதுவுமே கிடையாது.
ம், ம், ம். திருமாவளவன். ஆமா.
அவங்க ஒரு தொகுதி தவிர எல்லாத்துலயும் ஜெயிச்சாங்க.
ம்.
ஆனா சிதம்பரத்துல திருமா வந்து பானை சின்னத்தை ஜெயிக்கிறதுக்கு படாத பாடுபட்டாரு.
போராடி தான் ஜெயிச்சாரு.
அதே விழுப்புரத்துல ரவிக்குமார் உதயசூரியன் சின்னத்துல ரொம்ப எளிதா வந்துட்டாரு.
ஆமா.
கணேசமூர்த்தி ஈரோட்ல வந்து உதயசூரியன் சின்னத்துல மதிமுக கணேச ரொம்ப எளிதா வந்துட்டாரு.
உதயசூரியன்.
புதிய சின்னம் வாங்கணுங்கிற ஆசையை புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்.
ஆனால் அதுல ஜெயிக்கிறது என்பதுல வந்து பல சிரமங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அதைத்தான் வந்து அதிமுக குறிவைத்து பணியாற்றும்.
Okay sir, okay sir. இது வந்து இதை அதிமுக அட்வான்டேஜா எடுத்துப்பாங்கன்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக.
Okay sir, okay sir. ரொம்ப நன்றி சார். இந்திய அரசியல் தொடங்கி தமிழ்நாடு அரசியல் வரைக்கும் கேள்விகளுக்கு ரொம்ப விரிவா பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஷியாம் சார்.